சரி டாக்டர், அல்சர் தான் வந்து எல்லாருக்கும் பொதுவாக வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அல்சர் வந்து கேன்சர் ஆகுமா, இல்லை அல்சர் கேன்சர் எப்படி அதை வித்தியாசப்படுத்துவது? ஸோ இன் ஜென்ரலாக சொல்ல போனோம்னா இந்த புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய்ங்கிறது வந்து பொதுவாக ஒரு வயது முதிர்ந்தவர்களுக்கு வரும், ஒரு இளமையானவர்களுக்கு வரக்கூடாதுன்னு இல்லை. இன் ஜென்ரலாக ஒரு 100ல் ஒரு 90-95% பேரை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 5th or 6th decade அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. ஸோ அல்சர் என்று சொன்னாலே ஒரு வலி, அது இன்டர்மீடியண்ட்டாக இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட வேறுபாடுகள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாக்டர்னல் பெயின் இருக்கும், அதாவது தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வலிக்கும். சிலருக்கு வயிறு எம்டியாக இருக்கும்போது பயங்கரமாக வலி இருக்கும், சாப்பிட்டா கொஞ்சம் பெட்டர் ஆகிடும். இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும். ஸோ எப்போ நம்ம இரைப்பை புற்றுநோயை வந்து சந்தேகப்படணும் அப்படின்னா, ஸோ ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு லாஸ் ஆஃப் ஹேப்பிடைட், ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு வெறுப்பு, இது எதுக்கு சாப்பிடணும்னு தெரியல, அந்த மாதிரி சிலர் சொல்லுவாங்க, அது சாப்பாடை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது. அதே மாதிரி வெயிட் லாஸ். ஸோ இன் ஜென்ரலாக அந்த பினைன் அல்சர் டிசீஸில் வெயிட் லாஸ் வராது. ஸோ எடை குறைவு, சிக்னிஃபிகண்ட் வெயிட் லாஸ்னால் ஒரு 6 மாதங்கள் ஆர் 3 மாதங்களுக்குள்ள ஒரு 10% மேலே வந்து சடனாக வந்து குறையுது. அப்புறம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி ஏற்படும், அது இருக்குது. அப்புறம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இரத்த கசிவு ஏற்பட்டு மலம் கருப்பாக வரும், ஸோ மெலீனா என்று சொல்லுவோம். ஸோ இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டுனா நம்ம உடனே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அதற்கான தகுந்த சிகிச்சைகள், தகுந்த பரிசோதனைகளை செய்து அதை கண்டறிந்து கொள்ள வேண்டும்.